भगवान् नूति ओम् बुध भगवने अरुणदे अरुणने ॐ कनकने ॐ सरमाने पो ओम् सिंदये पोट्री ओम् तूदुवने पोट्री ओम् नर्कोने पोट्री ओम् निकुणरने पोट्री ओम् उडुबली पोट्री ओम्owanे पोट्री ओम् मलंईनने पोट्री ओम् कुवेरने कोट्री ओम् उडधी पोट्री ओम् सीरने सोमने ओम् सूमने पोट्री ओम् गणे पोर्थि ॐ मरि भगणे पोर्थि ॐ मारवणे पोर्थि ॐ पुत्रि

போற்றி ஓம் பர்த்த பிரகரனின் தந்தையே போற்றி ஓம் குரூரவனின் பிதாவே போற்றி ஓம் ஆத்ரேய கோத்திர வழி தோன்றலே போற்றி ஓம் ஞாழன் முட்டு போன்ற ஒளியுடையவரே போற்றி ஓம் உருவத்தின் நழகில் உகமையற்றவரே போற்றி ஓம் சீரும் செல்வமும் பழங்குபவரே போற்றி ஓம் கெபொதும் ஆனந்தத்தோடு இருப்பவரே போற்றி ஓம் கவிபாடும் நிரந்தربهவரே போற்றி ஓம் பகவத்புராணத்தில் பெருந்திரள் புதன்எனப் போற்றபவனே போற்றி ஓம் ஜோதிடம் கணிதம் தர்க்கம் வைத்திய алиவின் மூலகர்த்தாவே போற்றி ஓம் நாடன நாட்டிய நாடகத்துரை நாடத்தை தர்பவரே போற்றி ஓம் நவெச்சுவை நயத்துடன் பேசி மகிழ்சேபவரே போற்றி ஓம் காக்குங்கடமுளி எங்களை காத்து ரஷிப்பவரே போற்றி ஓம் பதிப்பு துறையில் திறம்பட செயல்பட செய்பவரே போற்றி ஓம் ஊடகத் துறையில் ஊக்கமுடன் உடைத்திட செய்பவரே போற்றி ஓம் கல்விக்கும் அறிவுக்கும் காலகரே போற்றி ஓம் குடலில் நரம்புக்கு காரகரே போற்றி ஓம் அலிகிரகமே போற்றி ஓம் பசும்பு போற்றி ஓம் வைஷ வருத்தாரே போற்றி ஓம் ராட்சச ராசசுணத்தாரே போற்றி ஓம் சூரிய குணம் கொண்டவரே போற்றி ஓம் வாரீரரே போற்றி ஓம் நவக்ரக மேடையில் வடகிழக்கில் அருள்பவரே போற்றி ஓம் பச்சை பட்டாடை உடுத்து போற்றி ஓம் பச்சை யிரு தானியூரியவரே போற்றி ஓம் பல் சுவை பிரியரே போற்றி ஓம் உப்பு சுவைக்குரியவரே போற்றி ஓம் பால் அன்னம் விரும்பி வரே போற்றி ஓம் வெங்கந்தல் மலர்து உரியவரே போற்றி ஓம் நாயுறு விசமித்துக் குரியவரே போற்றி ஓம் பித்தளை உலோகத்துக் குரியவரே போற்றி ஓம் பச்சை மரகதம் வற்றின கல்லு குரியவரே போற்றி ஓம் கம்பு கடிவ இருகயில் அமர தற்பவரே போற்றி ஓம் வேதம் உபாயதிற் குரியவரே போற்றி பஞ்சபூதங்களில் மண்காரகத்து குலியவரே போர் ஓம் சிம்மத்தை வாகனமாய் கொண்டவரே போல் ஓம் కుజిరై బాగనతిల్ భవలిరుబవరై పోత్రి ఓం ఆయిల్యం కేటై దేవది నక్షత్రంగళిన్ నాయకరే పోత్రి ఓం మిరునం కన్ని వీడుగళిన్ అధిపతియే పోత్రి ఓం కన్ని వీటిల్ ఉచ్చం పెట్టి అర్బవరై పోత్రి ఓం మిర వీటిల్ నీచం అడిబవరై పోత్రి ఓం వృరాశీల్ సుమార్ వృమాదం సంజరిపరే పోత్రి ஓம் ஏழம் பார்மயார் பார்ப்பவரே போற்றி ஓம் பரிணிராண்டகாளம் தகையே நடதி ஆதி கம்சற்றுபவரே போற்றி ஓம் பத்ரயோகத்தை தடுபவரே போற்றி ஓம் குதானিত্যயோகத்தை தடுபவரே போற்றி ஓம் கேந்திராதிபத்ய दोषம் நீக்கி அருபவரே போற்றி ஓம் சுப சேர்ந்திருந்தால் சுப பலனை தருபவரே போற்றி ஓம் பாப கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் பாப பலனை தந்து பாவத்திலிருந்தும் மீட்டருபவரே போற்றி ஓம் ஓம் நாயகரே போற்றி ஓம் சிறு விரல் சுண்டி விரல் புதன் மேகே அமைப்புப்படி கைரேகை பலன்களை தருபவர் ஏ போற்றி ஓம் ஒற்றை என் வர்க்கத்தில் ஐந்தாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவர் ஏ போற்றி ஓம் இஎச் என் எக்ஸ் ஆங்கில ஒலிக்குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவர் ஏ போற்றி ஓம் சூரியன் ஓம் விஷ்ணுவை தேவ தயாக குண்டவரே போற்றி ஓம் விஷ்ணுவை அரிதேவ தயாக குண்டவரே போற்றி ஓம் நாராயணே சத்யதேவ தயாக குண்டவரே போற்றி ஓம் மால உருபரே வணங்கி நா சேதல்பவரே போற்றி ஓம் சிவா விஷ்ணுவை வழிமட்ட இலைந்தல்பவரே போற்றி ஓம் ත්‍රைவர சுந்தரீதுள கலந்தல்பவரே போற்றி ஓம் ஸ்ரீ தேனா ஏ போற்றி ஓம் ஸ்ரீ களி கி அவதால பூர்த்தி போற்றி நல் இணங்கるபவரே போற்றி ஓம் ஸ்ரீ நாராயணரை ஆராதித்தால் கலந்தல் உல்பவரே போற்றி ஓம் ஸ்ரீ திருவாளை வணங்கினால் சேந்தல் உல்பவரே போற்றி ஓம் நவக்ர விநாயகரின் வலது கையில் நிரந்தல் உல்பவரே போற்றி ஓம் மதுரை சோமசுந்தர சக்கநாதர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி ஓம் பூஜை நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி ஓ